அக்னி நதி. வாசிப்பவர் Manobharathi Vigneshwar. புரொஃபசர் பானர்ஜி உலகப் புகழ் பெற்ற பொருளாதார நிபுணர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலை பொழுதில் மாணவ மாணவிகள் சைக்கிளில் அவர் இல்லத்திற்கு போகும் பாங்கை காணலாம். பேராசிரியர் மாணவ மாணவிகளை இலவ மரத்தடியில் அமர வைத்து அல்லது கூடத்தில் மேஜை மீது உட்கார வைத்து கவலை தோய்ந்த குரலில் பேசிக் கொண்டிருப்பார். இந்த கூட்டத்தில் கௌதம நீலாம்பரம் சிறப்பிடம் பெற்றிருந்தான். புரொஃபசர் சார், ஒரு நாள் சம்பா கேட்டாள், உள்ள கிளர்ச்சிகளின் உணர்வுகளின் போராட்டத்திலிருந்து எப்படி விடுதலை பெறுவது? நாலு பக்கங்களிலும் உள்ள போராட்டங்களின் நிழல்கள்தான் பரந்திருக்கின்றன. கானகத்தில் புயல் வீசும்போது மரநிழல்கள் ஒன்றோடொன்று மோதிக்கொள்கின்றனவே, கலந்து குளறுபடியாகின்றனவே. அதை போலத்தான் நெருக்கடியும் மோதலும் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கின்றன. மதங்கள், அரசுகள், நாடுகள், மனிதர்கள், சம்பிரதாய கோட்பாடுகள் யாவுமே பரஸ்பரம் சிக்கி மோதிக்கொண்டிருக்கின்றன. என்னை சுற்றிலும் அச்சத்தின் ஆதிக்கம்தான் சூழ்ந்திருக்கின்றது. அவநம்பிக்கை, வெறுப்பு, கவர்ச்சி, அச்சம், நன்றிக்கடன், நம்பகம் இவற்றின் கொந்தளிப்புதான் என்னுள். உள்ளமும் அறிவும் மிக தீவிரமான மோதலை சமாளித்தாக வேண்டியிருக்கிறது. நான் பனாரஸில் படித்துக் கொண்டிருந்த போது இருவேறு மதங்கள் பற்றி சிந்தித்ததில்லை. காசியின் சந்துக்கள், தெருக்கள், சிவாலயங்கள், கங்கை துறைகள் யாவுமே என் தோழி லீலா பார்க்கவுக்கு விருப்பமானவை போலவே எனக்கும் உரித்தானவை. பிறகு என்ன ஆயிற்றோ? நான் பருவப்பெண்ணானதும் நான் உணர வேண்டியதாயிற்று, இந்த கோவில் படித்துறை தெருக்களெல்லாம் எனக்குரியவை அல்ல என்று. நான் நெற்றியில் திலகமிட்டுக் கொள்வதில்லை. என் தாய் தபேலிச்வர் ஆலயத்தில் அர்ச்சனை செய்து ஆராத்தி எடுத்து வைத்து வணங்குவதற்கு பதிலாக நமாஸ் புரிகிறாள். இதிலிருந்து தெரிந்து கொள்கிறேன் என் சமயக் கோட்பாடு பண்பாடு வேறு என்பதை. பெசன்ட் காலேஜில் மூவண்ணக் கொடிக்கு கீழே நின்று கொண்டு நானும் ஜனகணமன பாடியிருக்கிறேன். ஆனால் என்னை யா முற்றவர்கள் மூவண்ணக் கொடிக்கு கீழே சம்பந்தமில்லாத யாரோ அந்நியல் ஒருத்தி நிற்பதாகத்தான் எண்ணினார்கள். அப்படி அவர்கள் நினைப்பதாக எனக்கு தோன்றியது. எனக்கோ இந்தியாதான் தாய்நாடு. வேறு தாய்நாட்டை நான் எங்கு போய் தேடுவேன்? எங்கிருந்து கொண்டு வர முடியும்? இந்த நாட்டை துறந்து செல்லும் எண்ணம் எனக்கு எழவே மாட்டேன்கிறதே. மேலும் ஐரோப்பாவில் உலகப்போர் தொடங்கியது. புதிய பிரச்சனையை எழுப்பியிருக்கிறது. படையெடுத்த நாடு சொந்த நாட்டு மக்களை வெளியேற்றுகிறது. அந்த மக்கள் அரசியல் புகழ் தேடி அகதிகளாக பிற நாடுகளில் அண்டி வாழ்கிறார்கள். இவர்களில் இருவகையினர்: தாமே தாயகத்தை துறந்தவர்கள், தாயகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள். முஸ்லிம் அரசியலிலும் ஒரு புதிய குரல் கேட்கத் தொடங்குகிறது.
என்னோடு கூட பல முசல்மான்கள் இந்த நாட்டை துறந்து வர தயாராக இருக்கிறார்கள். புதிய நாட்டை உருவாக்க விரும்புகிறார்கள் என்பதை அறிகிறேன். எனக்கு பலமுறை இந்த எண்ணம் பிடிக்கவும் செய்கிறது. காரணம், ஐடியலிசம் மனிதனின் இயற்கை குணம். இது இல்லாவிட்டால் உலகில் எந்த புதுமையும் உருப்பெறாது, பரவாது. புதிய கருத்துக்களோ கனவுகளோ வெற்றி பெறாது. ஆனால் இந்த புதுக்கனவு பிற கனவுகளோடு மோத வேண்டியதாகிவிட்டது. கொந்தளிப்பு மோதல்களை மறுபடியும் நான் எதிர்கொள்ள வேண்டியதாகிவிட்டது. ஆம், அமைதி போராட்டம் பற்றிய சங்கதிகள் சிக்கலானவை. ஆனால் அமைதிக்கு என்ன பொருள்? நம்பிக்கை, நேர்மை, இதன் பொருளை நிர்ணயிப்பது யார்? பிரிவினை பித்து மிக மோசமானது. அழிவை கொடுப்பது என்பது எனக்கு தெரியும். ஒரு முறை நாம் பிரிந்து விட்டோமானால் பிறகு ஒன்று கூடுவது முடியாது. பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த புரொஃபசர் மரக்கிளையில் உட்கார்ந்திருந்த குருவியை பார்த்தவாறு மெல்லச் சொன்னார். வெள்ளைக்காரர்கள் இங்கு வந்தேறியதற்கு முன்பு இந்த நாட்டில் இந்து முஸ்லிம் கலகங்கள் ஏற்பட்டதில்லை. போர்கள்தாம் நிகழ்ந்திருக்கின்றன. இது குறித்து நீ சிந்தித்திருக்கிறாயா? அந்த போர்களும் அரசுகளுக்கிடையேதான் நிகழ்ந்தன. இந்து மன்னர்களின் படைகளில் முசல்மான் தளபதிகள், பாதுஷாக்கள் சார்பில் இந்து வீரர்கள் போர்க்களம் புகழ்ந்திருக்கிறார்கள். இவை அரசுகளுக்குள் ஏற்பட்ட மோதல்கள். பிறகுதான் ஆங்கிலேயர்கள் இந்திய வரலாற்று நூல்களை தம் போக்கில் எழுதி வைத்து இந்திய மக்களிடையே வெறுப்பை வளர்த்து விட்டார்கள். இன்று நமக்குள் ஏற்பட்டிருக்கிற மதக்காழ்ப்பும் இனவெறியும். மதமும் இனமும் உங்கள் கருத்தில் உதவாக்கரையா? நீங்களே கைதேர்ந்த வைணவராயிற்றே. வைணவ சமயம் பக்தி நெறியில் தழைத்தது. இதன் அடிப்படையே தூய அன்பு, பரிவுதான். புரொஃபசர் சார், எல்லா மதங்களுக்கும் அடிப்படை தூய அன்பும் பரிவும் தான். இது ஒரு பெரிய விஷயமில்லை. நீ என்ன கசப்பான செய்திகளை பேசுகிறாய்? இப்படி பேசாதே. புரொஃபசர் சார், இங்கு எல்லா பக்கங்களிலும் கசப்புணர்வு தான் பரவியிருக்கிறது. நான் என்ன செய்வது? நேற்று நாங்கள் அங்கு கடந்த காலத்தை கண்டோம். அதன் மோசமான அலங்கோலங்களை கவனித்தோம். வீட்டுக்கு திரும்பிய பிறகு வெகுநேரம் விழித்துக் கொண்டிருந்தேன். விடுகிற வரைக்கும் உறக்கம் வரவில்லை. நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். நமக்கும் வரலாற்றுக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி இருக்க வேண்டும்? நாம் தொடர்ந்து குற்றம், தண்டனை என்று எதிர்கொண்டு வந்திருக்கிறோம். கடந்த காலத்தின் தீம்புகளுக்கு நாம் கழுவாய் தேடித்தான் ஆக வேண்டும். இன்று இந்த கணம் வரைக்கும் நடந்தவைகளின் செல்வாக்கு என்னிடம் படிந்திருக்கிறது. இதற்கான பிராயச்சித்தத்தை வருங்கால சந்ததிகள் செய்தாக வேண்டும் என்று நினைக்கிறேன். என் காரணமாக இந்த உலகம் அழியுமா? சுகமாக வாழுமா? வளமாக இருக்குமா? வரலாற்றில் வெறுப்பு, மத கெடுபிடி பற்றி சிந்திக்க சிந்திக்க எனக்கு அது அநாகரிகமாகப்படுகிறது. எந்த இந்துவுக்கும் என் பெயரில் இனபேதம் காரணமாக வெறுப்பு கிடையாது. ஆனால் சாதி சார்பான பரம்பரை பற்றி என்னை வெறுக்க வற்புறுத்துகிறது.
இது உன்னுடைய ஆத்மார்த்தமான பாரதம். இதில் அரசியல் பொருளாதார துறைகளில் ஏற்பட்ட அதிருப்திகள் எப்போது கலவரத்தை ஊக்குவித்திருக்கின்றன? பதினெட்டாம் நூற்றாண்டில் வங்கத்தில் தோன்றிய சந்நியாசிகள் கலகம், அவத் வங்கம் பகுதிகளில் எழுந்த வாகபிகளின் போராட்டம், மதத் தலைவர்களும் உபதேசியார்களும் தமக்குள் வெட்டுப்பலி கொண்டு சண்டையிட்டு வந்திருக்கிறார்கள். அட ஆண்டவனே என்றான் கமால். இந்தியாவில் சிறுபான்மையோரின் பிரச்சினை இருக்கத்தான் செய்கிறது என்பதை ஒப்புக்கொள்கிறாயா? சம்பா கேட்டாள். நிச்சயமாக இங்கு ருசியாவைப் போல் மல்டிநேஷனல் ஸ்டேட், பல தேசியங்கள் ஒருங்கிணைந்த யூனியன் அமைய முடியும். சம்பாபாஜி, எனக்கு மதம் சமயம் ஏதும் தேவையில்லை. இப்போது எனக்கு வேறு குறிக்கோள்கள் இருக்கின்றன. மனிதனுக்கு நிம்மதி வேண்டும். இதற்கு பிறகுதான் அவன் மதத்தலைவர், தார்மீக குருமார் பற்றி சிந்திக்க முடியும். கட்சி கண்ணோட்டத்துடன் பதில் சொன்னான் கமால். அவன் புதிய தலைமுறையின் பிரதிநிதி. அறிவுபூர்வமான கொள்கைகளை பகுத்தறிவு நோக்குடன் அணுகுபவன், நேர்மையானவன், சிந்தனாவாதி. சம்பா அவனை கூர்ந்து பார்த்து கொண்டிருந்தான். இன்னொரு விஷயம், கமால் கூறினான். உன்னிடம் நகர்ப்புறத்து அரசியல் கோட்பாடுகள் தான் இருக்கின்றன. கிராமப்புறத்தை பற்றி உனக்கு ஏதும் தெரியாது. பிற்போக்குவாதிகளான முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்து வரும் முதலாளிகள் நகரங்களில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார்கள். தங்கள் சுரண்டல் ஆதிக்கத்தை நிலைநாட்டிக் கொள்ள குழப்பமும் கலவரமும் நிறைந்த அரசியலை தூண்டிவிடுகிறார்கள். நம்முடைய முசல்மான்களுடைய அரசியல் போக்கு தனி உரிமை பெறுவதற்கும் விடுபட்ட சலுகைகளை திரும்பப் பெறுவதற்குமே போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் குறிக்கோள் முசல்மான்களுக்கு இவ்வளவு வேலை வாய்ப்புகள், சீக்கியர்களுக்கு இவ்வளவு, இந்துக்களுக்கு இவ்வளவு. இதெல்லாம் நடுத்தர வர்க்கத்து அரசியல் போக்கு, துர்பலமானது. கமால் தொடர்ந்தான். என் பாட்டனார் கான் பகதூர் நவாப் தஹீர்ஜா பகதூர் ஆப் கல்யாண்பூர் முஸ்லிம் லீக் கட்சியில் சேர்ந்து விட்டார். காங்கிரஸ்காரர்கள் பெரிய சிறிய நிலக்கிழார்களை ஒழித்துக் கட்ட முனைந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறார் அவர். பிற்போக்கு கொள்கைகளுக்கு இறுதி ஆதரவாளர், அனுதாபி அவர். எனக்கு அவரிடம் அனுதாபம்தான் ஏற்படுகிறது. என் பெற்றோர்கள் சிந்திக்கும் முறைகளை நான் உணர்கிறேன். நான் அவர்களுடன் வாக்குவாதம் செய்ய மாட்டேன். அவர் பாகிஸ்தானில் முசல்மான்கள் சௌகரியமாக வாழ்வார்கள் என்று நினைத்தால் அதை மறுக்க நீ யார்? தனி சுதந்திரத்தை, கருத்து சுதந்திரத்தை ஒப்புக்கொள்வதில்லையா? சம்பா கேட்டாள். தலையத் ஆர்வத்தோடு அவளை பார்த்து கொண்டிருந்தாள். சம்பா, புரொஃபசர் டீ குடிக்க அழைக்கிறார் என்றாள் தலையத். புரொஃபசர் பக்கத்தில் அமர்ந்திருந்த கௌதம் எழுந்து நின்று சம்பாவுக்கு வணக்கம் செலுத்தினான். சம்பாபாஜி இப்போது தீவிர முஸ்லிம் லீக் தலைவியாகிவிட்டார். இன்றைய பேப்பரில் ஜின்னா சாஹிப்பின் அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இந்துக்களை பொது வாழ்வில் ஒதுக்கி வைக்க வேண்டும், சோசியல் பாய்காட். நாளை முதல் சம்பாபாஜி நம் கூட்டங்களுக்கு வரமாட்டார்கள், கமால் குத்தலாகச் சொன்னான். மாலை பொழுதில் மரங்களில் பொருத்தப்பட்டிருந்த பல்புகளின் நீல ஒளியில் புல்வெளியில் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். சூழ்நிலையின் வேதனை அதிகரித்தது. அக்னி நதி தொடரும்.